இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு பதினெட்டாம் நாள் அகழ்பணி பிஆர் நானூற்றி முப்பத்தி மூன்று பிசி இரண்டாயிரத்தி அஞ்சு வழக்கு கற்றறிந்த நீதவான் ஏஇ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த அகழ்வு பணியின் போது புதிதாக ஐந்து மனித ஓட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மூன்று நாள் அகழ்வின் போதும் மொத்தமாக இருபது மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதுவரை ரெண்டு மண்டையோட்டு தொகுதிகள் ஆழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக அறுபத்தேழு மண்டையோட்டு தொகுதிகள் ஆழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மிகுதி தொடர்ந்து அகழ்ந்தெடுப்பு நடவடிக்கை நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து நாளை மிகுதி அகழ்வு பணி நடைபெறும்.
இன்றைய அடையாளம் காணப்பட்டதுல சிறுவர்களுடைய சந்தேகம் சந்தேகப்படப்படுகிறது.
சிறுவர்கள் என்று சொல்ற அளவில் இல்லை, ஒரு அந்த அளவுகளை வைத்துக்கொண்டு அது வயது குறைந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அது தெளிவாக சொல்ல முடியாது. அகழ்ந்தெடுத்த பிற்பாடு தான் அதுக்கான விவரங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும்.
சான்று பொருட்கள் ஏதாவது அடையாளம்
ஒரு காப்பு வடிவிலான ஒரு சான்று பொருள் உடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது முழுமையாக தொல்பொருள் திணைக்கள பேராசிரியர் என்ற அறிக்கையின் மூலம்தான் அது தெளிவான தெளிவான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
பெரிய ஒரு பெட்டி வடிவிலான ஒரு பொருள்.
ஒரு பெட்டி என்றில் அந்த அந்த மனித எச்சம் காணப்படுகின்ற பகுதியை தோற்று சதுர வடிவான அமைப்பு ஒன்று இருக்கின்றது. அது அகழ்ந்தெடுத்து அதில் அமைப்பு இருக்கும்போதுதான் அது சம்பந்தமாக தெளிவாக சொல்லலாம். நன்றி.